நமது நியூஸ் 7 தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேச பிரபு மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலை கண்டித்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது நேரலையில் பார்க்கலாம்.
கால் பண்ண பிறகு அந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு கால் வருது இவருக்கு. அந்த காலில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஒருத்தரால வீட்டை விட்டு கூட போக முடியல, சுத்தி சர்வேலன்ஸ் இருக்கு, அந்த கேங் வந்து முதல்ல கார்ல வந்த கார்லயும் நம்பர் பிளேட் கிடையாது, அப்புறம் வந்து பைக்லயும் நம்பர் பிளேட் கிடையாது. அவரே சொல்றாரு, சார் இந்த லொகேஷன்ல சிசிடிவி இருக்கும், அந்த சிசிடிவி நீங்க பாத்தீங்கனாலே இந்த மாதிரி நம்பர் பிளேட் இல்லாத ஒரு பைக் உங்களுக்கு தெரியும், கார் தெரியும், அதை வச்சு கூட நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறாரு. ஒரு படி மேல போய் இன்னொன்று வந்து அடையாளத்தை சொல்றாரு. யார் மீதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னும் போது ஒரு ஆடியோ கான்வர்சேஷன் ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு, அநேகமா ஒரு டாஸ்மாக் கடை சம்பந்தப்பட்ட ஆட்களாக இருப்பார்கள் இவங்க அப்படின்றாங்க. குறைந்தபட்சம் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளோ ஒரு கான்ஸ்டபிளோ அந்த இடத்துல போயிருந்தாங்கன்னா கூட அந்த இடத்துல போலீஸ்ல புகார் போயிடுதுன்னு தெரிஞ்ச பிறகு இந்த தாக்குதல் நடந்திருக்காது. அதனாலதான் நான் சொல்றேன், this is a criminal negligence on the part of the police. Specific complaint கொடுத்து ஆக்ஷன் எடுக்கல. அதுக்கப்புறம் அவர் கடைசியா கதற காட்சி கூட நமக்கு இருக்கு. அந்த இடத்துல வந்து சரௌண்ட் பண்ணிட்டாங்க 4-5 கார். அப்போ ஒரு பப்ளிக் பிளேஸ்ல 4-5 கார் நீங்க சினிமால வர மாதிரி சரௌண்ட் பண்ணி ஒருத்தரை வெட்டுறாங்கன்னா எந்த அளவுக்கு அது வந்து it reflects badly on the home department அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ முதலமைச்சர் கிட்ட நம்ம வைக்கிற கோரிக்கை, உடனடியாக immediate action against the policemen who fail to act. ஏன்னா இந்த நடவடிக்கை எடுக்காத கிரிமினல் நெக்லிஜென்ஸ்ல இன்வால்வ் ஆன காவல்துறை அதிகாரிகள் மட்டும் இம்மீடியட் ஆக்ஷன் தேவை. அடுத்தது அவருடைய சிகிச்சையுடைய முழு செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு எந்த காவல்துறை அதிகாரிகள் ஆக்ஷன் எடுக்காம இருந்தாங்களோ அவர்களுடைய ஊதியத்திலிருந்து அதை பிடிச்சிருங்க. ஏன்னா இந்த இரண்டத்தையும் தமிழக அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டும். இது முதலமைச்சருக்கே ஒரு சவாலாக நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர் தான் ஹோம் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. அப்ப அவர் கீழே என்கிற ஒரு ஹோம் டிபார்ட்மெண்ட்ல ஒரு எந்த பத்திரிகையாளரும் இல்லை, ஒரு குடிமகன் வந்து போன் பண்ணி என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, இந்த மாதிரி ஸ்பெசிபிக் சர்வேலன்ஸ் நடக்குதுன்னா இமீடியட்டா எஃப்ஐஆர் போட்டு ஆக்ஷன் எடுத்துருக்கணும். அது செய்யாத விளைவை இன்னைக்கு வந்து அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. So we demand action and that should be immediate and proportionate to the kind of crime that has happened. Thank you.
News 7உடைய மூத்த பொறுப்பாசிரியர் சரவணன்.
இதுல ரொம்ப என்னன்னா வருத்தமளிக்க செய்தி என்னன்னா, எங்களுக்கு இப்ப கிடைச்சிட்டு இருக்க தகவல் என்னன்னா, அவருடைய நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான ஒரு கண்டிஷன்ஸ்ல இருக்குது. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் எங்க நடந்திருக்குமானே தெரியலன்னா, கிட்டத்தட்ட 62 இடங்கள்ல வந்து வெட்டப்பட்டிருக்கிறார் அவர் வந்து. அது வந்து பிளட் லாஸ் வந்து அவ்வளோ லாஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து வெண்டிலேட்டர் இதோட தான் ஒரு சிகிச்சையில வந்து இருக்கிறாரு. இன்னைக்கு இனிமேல் வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் வந்து எங்கேயுமே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதற்கான ஒரு உறுதி கடைசி இதாக வந்து இந்த போராட்டம் வந்து இருக்கணும். அது வந்து இனிமேல் இந்த மாதிரியான தாக்குதலே நடக்காத அளவுக்கு தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஸ்பெசிஃபிக்காக வந்து என்ன அலட்சியமாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த மருத்துவ செலவு முழுமையாக வந்து அரசு தான் இது வந்து ஏற்கணும். பத்திரிகையாளர் பாதுகாப்புக்கான உறுதியான நடவடிக்கையில அரசு வந்து எடுக்கணும். இந்த தருணத்தில் அதை கேட்டுக்கிறோம் நியூஸ் 7 தமிழ் சார்பாகவும் பத்திரிகையாளர் சார்பாகவும்.
ஒரு 11:30க்கு மேலே அந்த 6 வீடியோ கிளிப்ஸையும் நைட்டு கேட்கும்போது இவ்வளவு நாளாக பத்திரிகையாளர்கள் நாம் வந்து பயந்துருக்க மாட்டோம் பெருசாக. ஏன்னா இங்கே ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குங்கிற ஒரு சேஃப்டியோட தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். நம்மளுடைய ஒர்க் சார்ந்து நம்மளுடைய எவ்வளோ டைம் டூரேஷன் பார்க்காம வேலை பார்த்துருப்போம். ஆனால் அந்த முடிச்சிட்டாங்க, லைஃபே முடிஞ்சிருச்சு சார்னு அவர் கத்துற அந்த வீடியோ வந்து பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுது நம்ம எல்லாரையுமே. நமக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து எத்தனையோ சட்டங்களை தமிழ்நாடு முன்னோடியாக இருந்து உருவாக்கியிருக்கு. இந்த மாதிரியான இன்சிடென்ட்ல அது சரிகாசா மாதிரியான வழக்கெல்லாம் வந்தப்போ உருவாக்கியிருக்காங்க. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்புங்கிறது தான் வந்து நேசப்பிரபு மீதான தாக்குதல் சம்பவம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அரசுக்கு நாம் வைக்கிற மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள். அதை வைக்கும்போது தான் நாம் போகிற இடங்களெல்லாம் யங் ஜெனரேஷன் கிட்ட சொல்கிறோம். நம்மளை பார்த்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, என்னையெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு பயமா இல்லையா இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்களேன்னு. நம்ம அப்போல்லாம் வந்து அப்படி யோசிச்சதே கிடையாது, ஒரு செகண்டரி தாட்டே வந்ததில்லை. இது ஒரு லைஃபாக நினச்சி நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இனிமேலுக்கு இதை பார்க்குறவங்க, இன்னைக்கு ஃபுல்லாக டிவியில் பார்க்குறவங்க அடுத்த ஜென்ரேஷனை அனுப்புறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பத்திரிகையாளர் லைஃப்ல ஒரு பிளாக் மார்க்காக இது இருந்துடக்கூடாது. அதை தடுத்து செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. உடனடியாக இதற்கான ஒரு பாதுகாப்பு சட்டம் இயற்றணுங்கிற கோரிக்கையை இந்த நேரத்தில் வச்சுக்கிறேன்.
ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. கடைசியாக அவருடைய அந்த காவல்துறையோட பேசுகிற அந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு ரொம்ப இயல்பான ஒரு உரையாடலாக நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை போலீஸ்கிட்ட எப்படி எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த உரையாடல் கடைசி ஒரு 10 நொடியில் வந்து நம்மளுடைய ஒட்டுமொத்த மனநிலையுமே வந்து மாற்றி விட்டுடுச்சு. அப்படியே நெஞ்சு பக்கு நடக்கும்ல, அப்படியான ஒரு உரையாடல். அப்படி ஒரு லைவான ஒரு தாக்குதல், வெட்டப்படுற ஒரு தாக்குதலை இப்படி ஒரு குரலை கேட்டதே கிடையாது. அதுவும் பத்திரிகையாளர்கள் எப்போவுமே வந்து அதிகார மையங்களை கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அதிகாரத்துக்கு எதிராக, அதிகாரத்தின் ஆதிக்கத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க எப்பவுமே ஒரு துணிச்சலாக இயங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் இந்த தாக்குதல் சம்பவம் வந்து ரொம்ப அதுக்கு நேர் எதிரான ஒரு அதிர்ச்சியை பொது சமூகத்தில் உருவாக்குது. பத்திரிகையாளர்கள் வந்து அச்சப்பட்டு இயங்கணும், அவங்க வந்து அதிகாரத்துக்கு எதிரான செய்திகளை வெளியிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்மாக் எதிராக ஒரு பத்திரிகையாளர் செய்தி வெளியிடுறாரு, அதனால அவர் வெட்டப்படுறார் அப்படிங்கிற செய்தியை வந்து தமிழ்நாட்டுடைய இழிமுகத்தை காட்டுது. ஒரு அரசு சாராய வியாபாரம் செய்யுது அப்படின்னா இங்க பத்திரிகையாளர் அந்த செய்தியை வெளியிட்டால் வெட்டப்படுவான். ஒரு அரசு 24 மணி நேரமும் சாராய வியாபாரம் செய்கிறது, அதை பற்றி ஒரு பத்திரிகையாளன் செய்தி வெளியிடுறான் அப்படிங்கும்போது, அதுக்காக தாக்கப்படுறான் அப்படிங்கும்போது பொது சமூகத்தில் என்ன தோணும்? அப்போ ஒரு பத்திரிகையாளர் தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. இது காவல்துறை உடைய முற்றிலும் செயலிழந்த ஒரு நடவடிக்கையை நான் பார்க்குறேன். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் வந்து காவல்துறையுடைய கையாளாகத்தனம், அவருடைய செயல்பாடற்ற தனம் எல்லாத்துக்குமான ஒரு கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
நியூஸ் 7 தொலைக்காட்சி நிருபர் தம்பி நேசப்பிரபு கொலைவெறி கும்பலால் தாக்கப்பட்டார் என்ற செய்தி நேற்று இரவு கிடைத்தவுடன் மனம் துடிதுடித்தது. இதற்கு முன் இது போன்ற செய்தி, இது போன்ற சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இனிமேல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் இருக்க தமிழக அரசு பத்திரிகையாளர்கள், களத்தில் பணியாற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் துப்பாக்கி வைத்துக் கொள்ள உரிமை வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் 5 அடி கத்தியாவது வைத்துக்கொள்ள உரிமை வேண்டும். பத்திரிகையாளர்கள் நீங்கள் களத்தில் பணியாற்றும் போது உங்களை தாக்குதல் நடத்த வந்தால் உயிர் போது என்றைக்கா இருந்தாலும் வெட்ட வந்த 5 பேரில் 2 பேரும் நீங்கள் க்ளோஸ் பண்ணி நீங்கள் சாவுங்க, உங்களுடைய பெயர் வீர வரலாற்றில் இடம்பெறும் என்று சொல்லி தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தம்பி நேசப்பிரபுவின் மருத்துவ செலவு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர் குடும்பத்திற்கு உடனடியாக நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நேற்றைய தினம் திருப்பூர்ல நேச பிரபு அப்படின்ற நியூஸ் 7 செய்தியாளர் தாக்குதல் அவர் மீது நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற அந்த தகவல் கேள்விப்பட்டோன்னே நாம தொடர்பு கொண்டு அங்க பேசுறோம். பேசும்போது சொல்றாங்க, சார் இவர் கடந்த சில தினங்களா சில மாதங்களுக்கு முன்பு அந்த டாஸ்மாக்ல இது சாராயம் விற்கிறாங்க அப்படின்றத 24 மணி நேரமும் அந்த சாராயத்தை விற்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து ஒளிபரப்பியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி அங்க இருக்கக்கூடிய ஒரு கடை உரிமையாளரை மிரட்டி பணம் கேட்கக்கூடிய அந்த ஆடியோவை வந்து அவர் செய்தியா வெளியிட்டதன் காரணமாக தான் அவர் மீது இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கு. ரொம்ப கேஷுவலா அதை டீல் பண்றாங்க காவல்துறையினர். அந்த ஆடியோவை கேட்கும் போது பாலா சொன்ன மாதிரி அந்த வண்டி நம்பர் என்ன, அந்த வண்டி என்ன கலரு, அது யமஹா வண்டியா, அது என்ன காரு, அது இனோவாவா அல்லது அது வேற காரா அப்படின்னு ஒருத்தரை வந்து ஒரு கும்பல் வந்து மிரட்டி அவரை வந்து வெட்டணும்னு பார்த்துட்டு இருக்கு. அப்ப அவர்கிட்ட காவல்துறை அதிகாரிகள் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து இந்த மாதிரி கேள்விகள் இருக்கு அப்படின்னும் போது, தம்பி நீங்க எங்க இருக்கீங்க, அங்கேயே இருங்க, பாதுகாப்பா இருங்க, நாங்க அங்க வரோம் அப்படின்றதுதான் காவல்துறையினர் சொல்லி இருக்கணும். பட் அதை சொல்லாம யார் வராங்க, அவங்க மூஞ்சி தெரியுமா, அவங்க வண்டி நம்பர் தெரியுமான்ற சிறுபிள்ளைத்தனமான கேள்விகளை கேட்டு ஏற்கனவே பிரச்சனையில இருக்கக்கூடிய அந்த நிருபரை மேலும் வந்து எனக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்காது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டு அந்த நிருபர் வந்து அவங்க வீட்டுல மூத்த அப்பா அப்பா இருக்காங்க அப்படின்றதுனால அவர் என்ன பண்றாரு, ஒரு வழியா அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டோம்னா நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. போகும்போது கூட அவர் வந்து காவல்துறையினரை கூப்பிட்டு போன் பண்ணி சொல்லிட்டே இருக்காரு, எனக்கு கிடைத்த தகவல், நான் அங்க போயிருக்கக்கூடிய நியூஸ் 7உடைய மேனேஜிங் எடிட்டர் தியாகச்சம்மலை தொடர்பு கொண்டு பேசும்போது அவர் சொல்றாரு, அவருடைய உடம்புல வந்து கிட்டத்தட்ட 62 இடங்கள் 63 இடங்கள்ல வந்து காயம் பட்டிருக்கு, அதுவும் வெட்டு வந்து ரொம்ப டீப்பா இருக்கு. அவரை வந்து பரிசோதனை செய்த அந்த மருத்துவர் வந்து தியாகச்சம்மல்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த தம்பி மேல யாருக்கு என்ன கோபம், இந்த அளவுக்கு வெட்டி இருக்காங்களே அப்படின்னு.
அவர் மீண்டும் வந்து உடல்நிலை அவருக்கு சீராவதற்கே 1.5 வருஷம் ஆகுன்றாங்க. அந்த அளவுக்கு அந்த காயங்கள் அப்படின்றது அவருடைய நர்வ்ஸ்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அவரை வந்து நம்ம ட்ரீட் பண்றதுக்கே முடியல. 4 டாக்டர்ஸ் வந்து ட்ரீட் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அந்த ரத்தம் வந்து அவருடைய உடம்புல இருந்து வெளியேறிட்டு இருக்கு. அவருடைய பல்ஸ் டவுன் ஆயிட்டு இருக்கு. இன்னும் கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு. இது ஏதோ வந்து ஒரு சாதாரண ஏதோ தாக்குதல், ஒரு கும்பல் வந்து தாக்கிட்டு போயிட்டாங்கன்னு இல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு தகவலும் சொல்றாங்க. அந்த பெட்ரோல் பங்க்ல பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போயிட்டோம்னா நம்ம சேஃபா இருப்போம் அப்படின்னு 500 மீட்டர் தான் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அந்த பெட்ரோல் பங்க்கும் இருக்கக்கூடிய தூரம். அங்க அவர் பெட்ரோல் பங்க்ல இறங்கி பெட்ரோல் பங்க் உள்ள போயிடுறாரு. அவரை வெட்டுறாங்க. வெட்டி அவர் வந்து அன்கான்சியஸ் ஆயிடுறாரு. அவரை வெளியே இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு மூஞ்சியெல்லாம் ரொம்ப சாவகாசமா மூடி எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை வெட்டி இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த வெட்டுனதை வந்து வீடியோ பதிவு எடுத்திருக்காங்க. ரொம்ப சாவகாசமா இருந்து ஆற அமர்ந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. அது யாருக்காக செய்யப்பட்ட வீடியோ பதிவு? யார் இந்த கொலைகார கும்பலை ஏவி விட்டார்கள்? இதெல்லாம் வந்து நாம கேட்கக்கூடிய கேள்வி. வெறும் அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை மட்டும் இல்ல, அந்த கொலைகார கும்பலை கைது செய்வது மட்டும் இல்ல, அந்த கொலைகார கும்பலை யார் ஏவி விட்டார்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதையும் இந்த காவல்துறையினர் விசாரிக்க வேண்டும். அவருடைய மருத்துவ செலவு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 15-20 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் சொல்றாங்க. அந்த செலவையும் வந்து அரசாங்கம் ஏற்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பொதுவாகவே இந்த பத்திரிகையாளர்கள் மத்தியில பத்திரிகையாளர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை தமிழ்நாட்டில் கட்டமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில அரசியல் கட்சி தலைவர்கள் வேண்டுமென்றே பத்திரிகையாளர்களை வசைப்பாடுவது, பத்திரிகையாளர்களை அநாகரிகமாக பேசுவது, பத்திரிகையாளர்களை வந்து குறை சொல்வது, பத்திரிகையாளரை பிராண்ட் பண்றது, நீங்க வந்து திமுக பத்திரிகையாளர், நீங்க அதிமுக பத்திரிகையாளர், நீங்க பிஜேபி பத்திரிகையாளர் அப்படின்னு பிராண்ட் பண்ணி அந்த பத்திரிகையாளர்களை வந்து வேலை செய்ய விடாமல், பணி செய்ய விடாமல் ஒரு அசாதாரண சூழலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சில அரசியல் கட்சி தலைவர்கள் அதை திட்டமிட்டு செய்கிறார்கள். அது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய, என்ன சொல்றது, அது ஒரு பெரிய ஒரு விளம்பரமாக அவங்களுக்கு இருக்கிறது. அதெல்லாம் திட்டமிட்டு செய்வதை நாம் இனியும் வந்து பொறுத்து கொள்ள மாட்டோம். இன்னைக்கு கூட ஒரு ஆர்ப்பாட்டம் 4 மணிக்கு சென்னையில் நடக்குது வள்ளுவர் கோட்டத்துல. என்னால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போக முடியாது, நான் ஊருக்கு போறேன். பட் இருந்தாலும் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ உங்களுடைய கண்டன குரல்களை அங்க போய் அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் பதிவு செய்யுங்க. பத்திரிகையாளர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள், பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ஒரு அரசு அப்படின்றது மிகவும் கேவலமான ஒரு விஷயம். இதுல காவல்துறையினர் உடைய மெத்தன போக்கு அப்படின்றது தான் வந்து நமக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எல்லா காவல்துறையினர்லாம் தெரிஞ்ச ஆட்கள் தான். அந்த நியூஸ் 7 ரிப்போர்ட்டருக்கு அந்த பேசக்கூடிய அதிகாரி நல்லா தெரியும், அவரே பதறாரு.
என்னது வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு மெத்தன போக்கோட தான் இதை கையாண்டு இருக்கிறார்கள். இந்த சம்பவம் நிகழ்ந்ததற்கு முழு பொறுப்பும் காவல்துறை தான். காவல்துறை பாதுகாப்பு அளிக்க தவறி இருக்கிறது. அந்த காவல்துறை அதிகாரிகள் மீதும் அந்த மாவட்ட எஸ்பி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஒரு போராட்டமாக முடியாமல் இதை தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டும், அதற்காக போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து கொள்கிறேன்.
வாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா,
அண்ணா வாங்க, ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
பேசுங்க.
பாரதி தமிழனுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திருப்பூர் மாவட்டக்காரன் என்ற முறையில், ஏன்னா அந்த தாலுகா செய்தியாளருடைய கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம்.
கிட்டத்தட்ட தாலுகாலேருந்து தாலுகா மாவட்ட செய்தியாளர் வந்ததுக்கப்புறம் அந்த நேரத்தில் உடனடியாக வந்து இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இவ்வளோ நேரம் நீங்கள் வந்ததுக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் சரி ஒரு தாலுகா செய்தியாளராக பணிபுரிஞ்சு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இது எல்லாமே திட்டமிட்டு நடந்த காவல்துறைக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவன் வந்து கண்காணிச்சிருக்காங்க. அந்த அந்த ஒவ்வொரு காவல்துறை கேட்குறாங்கன்னா ஒரு சாதாரணமான கேட்க மாட்டாங்க, எல்லாமே தெரிஞ்சு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டது. அந்த பையன் ஒரே ஒரு விஷயம் வர அவன் அம்மா அப்பா காப்பாற்றணும் சொன்ன மாதிரி வந்து போனது. அடுத்த பேரும் கூட கேட்பாங்க போல தெரியும். எதுக்கு இந்த அவசர 100ன்னு தான் தெரியல. இதை கண்டிப்பாக வந்து தயவு செய்து இந்த நம்பரை மாற்ற சொல்லுங்க. 100 சொல்லி போட்டு அவர் எல்லா வர்ற வழியில பூரா அவர் எல்லா இடத்தும் சொல்லிட்டு இருக்காரு. எங்கெங்கன்னா இது வந்து அந்த கொலகார கும்பலுக்கு இவங்க தகவல் சொல்லிருக்காங்களா எனக்கு பயமா இருக்குது. ஏன்னா இல்லைன்னா கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அங்கே அடிக்கணும் அவசியமே கிடையாது. இவன் தப்பு பண்ண விஷயம் நம்மளுக்கு தெரிவிச்சிருக்கலாம். ஒருவேளை அலுவலகத்துக்கு தெரிவிச்சிருந்தா நம்ம காப்பாற்றிருக்கலாம். இந்த அளவுக்கான திட்டம் போட்டது அவனை கொலை பண்ண நோக்கல ஒரு பயம், எல்லாத்தையும் பயமுறுத்துற மாதிரி. நீ வந்து மதுவிலக்கை பற்றி போட்டீங்கன்னா நான் உங்களை இப்படித்தான் வெட்டுவோம், எங்களை யாரும் கேட்க முடியாங்கிற மாதிரி ஒரு சவால் விட்ட மாதிரி இருக்குது. இந்த சவால் இந்தியிலிருந்து நம்ம ஒரு சவால் எடுப்போம். எவனையும் நீ 24 மணி நேரம் மது விற்கக்கூடாது. முதல் செய்தி அதாக தான் இருக்கும். அதாவது மது கடையும் மூடணும். இதை வந்து அமைச்சர் சரி, இதை வந்து நம்ம செய்தியாளர்கள் செய்யக்கூடிய அந்த செய்தியாளர் செய்யக்கூடிய நன்றி கண்ணா இருக்கிறது என்னன்னா, இனிமேல் 6 மணி டியூட்டி டைம் தவிர மது விற்கக்கூடாது தமிழகத்தில். அதுதான் நம்ம வந்து இனி நம்ம யாரும் நம்ம செய்தியாளர் யாரும் நம்ம காட்டணும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கொலை வெறி தாக்குதலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கொலை வெறி தாக்குதலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கொலைகார கும்பலை,
கொலைகார கும்பலை, சமூக விரோத கும்பலை கைது செய், கைது செய்.
சமூக விரோத கும்பலை கைது செய், கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
செயலாற்றாத காவல்துறை மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று.
பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று.
அருமை நண்பர்களே, நாம வந்து நம்முடைய கோபத்தை ஓரளவுக்கு வெளிப்படுத்துகிறோம். அந்த குடும்பமும் அந்த பத்திரிகையாளருடைய வாழ்க்கையும் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிற பொழுது நம்மால் வெளிப்படுத்த முடியாத நிறைய உணர்வுகள் நமக்கு வருது. ஒரு குறுகிய காலகட்டத்தில் நாம் இதுக்காக ஒரு குரல் கொடுக்கணுன்ற பொழுது வந்திருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கு வந்து, ஏன்னா இன்னைக்கு இன்னொரு மிக முக்கியமான செய்தி, அந்த செய்தியாளருக்கு மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து ஒரு 6 பேர் ரத்த தானம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த பேரை நம்ம அவங்களுடைய தலைவருக்கு எழுதுனா நம்ம எல்லாம் ஒரே ரத்தம். ஒரு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் உதவியவர்களுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலேயே நான் நன்றி பதிவு செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நாம் இன்னும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இன்னும் வீரியமாக இருக்க வேண்டும். வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் வலியுறுத்த வேண்டும். இது கட்சி பாகுபாடற்று அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகையாளர் அமைப்புகள், தனிப்பட்ட பத்திரிகையாளர்கள் எல்லா வகையிலுமே ஒரு மகாராஷ்டிரால பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றுகிற பொழுது நாம என்ன சொல்றோம், இந்தியாவிலே நாம ஒரு முன்மாதிரி மாநிலம் என்கிற பொழுது தமிழகம் அந்த சட்டத்தை நிறைவேற்றுவது என்பதுதான் இந்த ஆட்சி பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் கலைஞர் நூற்றாண்டை கொண்டாடுவதற்கான முழுமையான பொருளாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாத்த விட பேச்சுக்களை விட செயல் ரொம்ப முக்கியம். பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டம் என்பதும் இந்த இன்றைக்கு இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களை இன்று மாலைக்குள் இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகத்தை நாம் ஒன்று கூடி செல்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. செய்தியாளர் நேசபிரபுவுக்கு காலை முதலே ஒரு கொலைவெறி கும்பல் தாக்குதல் நடத்த முயற்சி செய்துள்ளனர். காவல்துறைக்கு பலமுறை தகவல் தெரிவித்தும் நேற்று இரவு அவர் மிக கடுமையாக கிட்டத்தட்ட 62 63 இடங்களில் வெட்டு காயங்களோடு இன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். நாம் தமிழகத்தில் தான் வாழ்கிறோமா? இந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய காவல்துறை முற்றிலும் செயலற்று விட்டதா? பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று சொன்ன பிறகும் பாதுகாப்பு தர தவறிய காவல்துறையினருக்கு முதலில் கண்டனங்கள். கொலைவெறி கும்பலை இதுவரை கைது செய்யாதது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
தமிழக அரசுக்கு 2-3 முக்கியமான கோரிக்கைகளை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைக்கின்றோம். முதலில் பத்திரிகையாளர் உடல்நலம் பெற்று சீராகும் வரை அவருக்கான மருத்துவ சிகிச்சையினை தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும். இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை, தூண்டிவிட்டவர்களை, பின்புலமாக இருப்பவர்களை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கைக்கு உள்ளாக்க வேண்டும். பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டத்தை வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றி பத்திரிகையாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு உண்டு என்பதை வலியுறுத்துகின்றோம். காவல்துறையினர் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருடைய அலுவலகத்திற்கு பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கோரிக்கையை, கோபத்தை, தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.